thanjavur மாவட்டம் கும்பகோணத்தில் ராமசாமி கோயில் அப்படிங்கிற ராமர் கோயிலில் தான் ஒரு அற்புதமான சிற்பத்தை பார்த்துட்டு இருக்கோம். இங்கே இந்த சிற்பியின் கைவண்ணம் அவ்வளவு அற்புதமாக இருக்குது. ஒரு பின்னி இருக்கக்கூடிய அற்புதமான ஜடையை பின்னலோடு சேர்ந்து ரொம்ப அற்புதமாக வடிவமைச்சிருக்காரு. அந்த பின்னல்களுக்கு முடிவில் குஞ்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை ரொம்ப அழகாக செதுக்கியிருக்காரு. இங்கே இந்த அன்னப்பறவை என்ன பண்ணுது அப்படின்னா, ரொம்பவும் அழகாக முத்து முத்தாக இருக்கக்கூடிய திராட்சை மணி போல இருக்கக்கூடிய அந்த முத்துக்களை சாப்பிட்றதுக்கு முயற்சிக்குது. ஆனால் அவை எல்லாமே அணிகலனில் கொடுக்கப்பட்டுள்ள டிசைன் அப்படிங்கிறது அந்த அன்னப்பறவைக்கு தெரியாமல் அந்த அன்னப்பறவை அதை சாப்பிட முயற்சிக்குது. அது போல தான் நம்ம கண்களை மூடிட்டு இந்த சிற்பங்களை தொடும்போது உண்மையான உயிருள்ள ஆட்களாக நம்மளால் உணர முடியும். அதை தான் இந்த சிற்பி இந்த அன்னப்பறவையின் வாயிலாக காட்டுறாரு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சூப்பரான சிற்பம் அடுத்த வீடியோவில்.